அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பணம் சார்ந்த விஷயத்தில் வந்து நாம் வந்து ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி கொண்டு வரணும். பணம் சார்ந்த பிரச்சனைக்கு வந்து நம்ம ஒரு முற்றுப்புள்ளி கொண்டு வராமல் தான் இன்றைக்கி வரைக்கும் எல்லாருமே இருக்கும். அது எப்படி முற்றுப்புள்ளிக்கு கொண்டு வருவது அப்படிங்கிற வழிமுறைகள் வந்து நமக்கு யாரும் விலாவாரியாக சொல்லி வைக்கவே இல்லை. சொல்லி வைக்கலை சொல்லி வைக்கலைன்னா என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து என்ன சொன்னோன்னா லக்கணத்துக்கு ரெண்டு குடைவன், அதுக்கடுத்து ரெண்டு குடைவன் நின்ற நட்சத்திரம், அதெல்லாம் நம்ம பயன்படுத்தாத விஷயங்கள் எதுவுமே இல்லை, பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் நாம் வெற்றி பெறுவதற்கு ஏதாவது ஒரு வழி இருக்கிறதா? நாம் வெற்றி பெறுவதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா? இதுதான் எல்லாருடைய கேள்வி. ஐயா, நாங்கள் வந்து அந்த இடத்த நினைச்சாலே அல்லது அந்த இடத்துக்கு போனாலே எங்களுக்கு பொருளாதாரத்தில் இருக்கின்ற நலிவு வந்து தீர்க்கப்பட வேண்டும். அந்த நலிவு வந்து என்ன சொன்னான்னா தீர்க்கப்பட வேண்டும் என்பது தான் எல்லோருடைய ஆசையும். ஆனால் நீங்கள் முதலில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த உங்களுடைய திதி இருக்கு இல்லையா, உங்களுடைய திதி, இந்த திதியை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த திதிக்குண்டான தேவதைகள் என்ன சொன்னாலும் இருக்குது. அந்த தேவதைகளை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணி அதற்குண்டான அந்த சுலோகத்தை வந்து சொல்லணும். எல்லா திதிகளுக்குமே இருக்குது, அதில் இல்லாமலாம் போகலை. அப்போ வந்து அந்த திதிகளுக்கு உண்டான அந்த சுலோகத்தை ஒவ்வொரு திதிகளுக்கு உண்டான, இப்போ நம்ம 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 வந்து ஒவ்வொரு திதிக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒவ்வொரு திதிக்கும் என்ன சொல்கிறான்னா அந்த திதி தேவதைகள் என்று சொல்லக்கூடிய பெண் தெய்வங்களை நம்ம சொல்லியிருக்கோம். அது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா கேட்டை திறக்கின்ற சாவி சாவி. ஆனால் சுலோகங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா சொல்வதன் மூலம் வந்து என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய வாழ்வில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் எப்போ மந்திரம் சொன்னால்தான் வாழ்வில் மாற்றம் வரும். அப்படி நீங்கள் வாழ்வில் வந்து மாற்றம் வர வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து அதற்குண்டான வந்து அந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் வந்து டெய்லி போட்டு தான் ஆகணும். போடாமல் வந்து அதை என்ன சொல்கிறான்னா வந்து வேலை செய்யாது. ஏன்னா பணம் என்பது அவ்வளவு ஒரு சாதாரண விஷயம் வந்து கண்டிப்பாக கிடையாது. அப்போ உங்களுடைய திதிக்குண்டான தேவதைகளை நீங்கள் தெரிந்து வைத்திருப்பீர்கள்.
ஒவ்வொரு நாளும் பிரம்ம முகூர்த்தம் இல்லை இல்லை காலையில் ஆறு டு ஏழு, காலையில் ஆறு டு ஏழு ஒரு ஆறு வெத்தலை, ஒரு மூணு பாக்கு, ஒரு ஒரு ரூபா காயின்ஸ் இதை எடுத்து வச்சு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் வழிபாடு பண்ணணும்னு வந்து வழிபாடு எடுத்து வச்சாலே வந்து பூஜை ரூமுக்கு வந்து ஒரு மங்களம் வந்துடும், மங்களம் வந்துடும். அந்த மங்களத்தை வந்து என்ன சொன்னான்னா நம்ம முதல்ல வந்து ஒரு தெய்வத்தை ஈர்ப்பதற்கு ஒரு வேலை செய்யணும். டைரெக்டாக போய் வந்து ஒரு வேலை செய்ய முடியாது. அப்போ வந்து என்ன அந்த தெய்வத்தை வந்து நாம் இழுக்க வேண்டும், மகாலட்சுமியை இழுக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஆறு வெத்தலை மூணு பாக்கு ஒரு ஒரு ரூபா காயின்ஸ் வச்சு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்கள் பூஜை ரூமில் கிழக்க பார்த்து ஒரு விளக்கு, வடக்க பார்த்து ஒரு விளக்கு நீங்கள் ஏற்றி விட்டுறணும். ஏற்றி விட்டுட்டு என்ன செய்யணும்? ஏற்றி விட்டுட்டு என்ன செய்ய, ஏற்றி விட்டாச்சு, ஓகே, நான் நல்லா வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு நிலை கண்டிப்பாக நல்ல நிலை இருக்கும், நல்ல நிலை இருக்கும். ரெண்டாவது என்ன சொல்கிறேன்னா வந்து இந்த வெள்ளி செவ்வாய்க்கு வந்து என்ன செய்யணும்னா நம்ம வந்து என்ன சொல்லணும்னா வீட்டில் வந்து பாயாசம், என்ன பாயாசம் வேணாலும் வீட்டில் அந்த பூஜை அறையில் கொண்டு போய் வைங்க. வச்சிங்கன்னா வந்து என்ன சொன்னான்னா செல்வாக்குக்கு உண்டான தடைகள், இனிப்பை வைக்கும்போது செல்வத்தை வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி இனிப்புக்கு உண்டு. அதுவும் பெண் தெய்வத்திற்கு வந்து என்ன சொன்னால் வைக்கும்போது அந்த கண்டிப்பாக வந்து அந்த ஈர்ப்பு சக்தி உண்டு. இதெல்லாம் ஓகே, இது வீட்டில் செஞ்சுக்கிடணும். அப்போ ஒரு ரகசியம் ஒன்று இருக்குது, அதை இன்றைக்கி சொல்கிறேன். நீங்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா உங்களால் பிடிக்க முடிஞ்சால் பிடிச்சிக்கிடுங்க. இது ஒரு ரகசியம்தான். ரகசியம்னா என்ன சொல்கிறேன்னா வந்து மனதால் நினைத்தாலே செல்வம் தரும் கோயில் எங்கள். மனதால் நினைத்தாலே மனதால் நினைத்தாலே செல்வம் தரும் கோயில் வந்து ஸ்ரீ சேத்திரம், ஸ்ரீ சேத்திரம் சிவகாசி, சிவகாசி திருத்தங்கல், சிவகாசி வந்து திருத்தங்கல், திருத்தங்கல்ல ஸ்ரீ நின்ற நாராயண பெருமாள் செங்கமலத்தாயார், ஸ்ரீ ஸ்ரீ நின்ற நாராயண பெருமாள் ஸ்ரீ செங்கமலத்தாயாரை யார் ஒருவர் நினைத்தாலே பணம் வரும். நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னா சுக்கிரன் நின்ற நட்சத்திரம், உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் நின்ற நட்சத்திரத்தன்று நீங்கள் இந்த கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு போங்க. நீங்கள் என்ன சொன்னா ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கையோ, எங்கேருந்து சென்னையிலேருந்து நான் என்ன சொன்னேன்னா வந்து நீங்கள் ட்ரெயின் இருக்குது வந்துட்டு என்ன சொல்கிறான்னா வந்து சிவகாசியில் வந்து இறங்கி திருத்தங்கல்ல ஸ்ரீ நின்ற நாராயண பெருமாள் செங்கமல தாயார் இவர்களை நீங்கள் தரிசித்து விட்டு சென்றீர்கள் என்று சொன்னால் பொருளாதாரத்தில் நீங்கள் வந்து என்ன சொல்லணும்னா கண்டிப்பாக ஒரு வலிமையான அமைப்புக்கு வந்துடுவீங்க. பொருளாதாரத்தில் நீங்கள் ஒரு வலிமையான அமைப்புக்கு வந்துடுவீங்க. இதை நடைமுறைப்படுத்துங்கள். ஏன்னா இதுதான் ரகசியம். ரகசியம் என்று சொன்னால் வந்து இந்த இந்த சேத்திரத்துக்கு வந்தால் சிவகாசி பக்கத்தில் இருக்கிற திருத்தங்கலில் இருக்கின்ற பெருமாள் நாராயண பெருமாள் செங்கமலத்தாயர் கோயிலுக்கு நீங்கள் வந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் எப்போ வரணும்? உங்களுடைய சுக்கிரன் நின்ற நட்சத்திரத்தன்னைக்கு வரணும். அங்கே வந்து நீங்கள் ரூம் போட்டு தங்கிக்கிட்டாலும் சரிதான். தங்கிட்டு அந்த நட்சத்திரம் போடும்போது அழகாக காலையில் ஏறு பொழுதில் வந்து கும்பிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கண்டிப்பாக பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்ற பிரச்சனை இந்த பெருமாளும் இந்த தாயார் பெருமாளுடைய மனைவியாகிய செங்கமல தாயார் அருளால் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கும். நான் இந்த கோயிலுக்கு போயிருக்கேன் போயிருக்கேன் அடிக்கடி என்னால் போக முடியல. காரணம் வந்து என்னுடைய சூழ்நிலைகள். நீங்கள் இந்த மாதிரி வந்து சிவகாசி டு திருத்தங்கல், திருத்தங்கலில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஸ்ரீ சேத்திரம் சிவகாசி திருத்தங்கல் ஸ்ரீ நின்ற நாராயண பெருமாள் செங்கமல தாயார் அப்படின்னு சொல்லிட்டு நெட்டு நெட்டில் போட்டிங்கன்னா வந்துடும். போய் கண்டிப்பாக உங்களுக்கு சுக்கிரன் நின்ற நட்சத்திரத்தில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணிவிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீர்ந்து அந்த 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 அம்மாவும் அந்த அம்மாவும் அந்த ஐயாவுடைய படத்தை ஒன்று வந்து அங்கே வந்து வந்துருச்சு இருக்கான்னு கேட்டு நீங்கள் வந்து ஒன்று வாங்கிட்டு போய் நல்லா லே ஏ ஃபோர் சைஸில் எடுத்து லேமினேஷன் பண்ணி வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னாலும் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை சந்திப்பதற்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் கஷ்டமில்லாமல் இருப்பதற்கும் நான் சொன்ன இந்த சேத்திரம் உங்களுக்கு நூறு பர்சன்ட் வேலை செய்யும் செய்யும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் வி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.